பிளாக் இருக்கு, சரிங்களா? அந்த கால் எடுங்க. இந்த கால் வந்து பிளாக் இல்லை. அந்த கால் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே இந்த மாதிரி இருக்கும். ப்ராப்ளம் இல்லாட்டி எல்லாமே இந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான். கால் கேளுங்க. சரி, அந்த கால் காமிங்க. இது வந்து போயிட்டே இருக்கு. எங்க போகுது? போயிட்டே இருக்கும். செக் பண்ணலாம். சொல்லலாம் 1000 மடங்கு குறைவு. 1000 times less. I'm sensing the soul chakra 1000 times less. வரும்போது இங்க நிக்குது. இது 1000 times less. அப்புறம் என்ன?
அப்படின்னா புரிய மாட்டேங்குது சார். மட்டும் கொஞ்சம் இன்னொரு விளக்கமா சொல்லுங்க.
1 2 3 1000 மடங்கு குறைவா இருக்குன்னு அர்த்தம். நான் குறைவா கேட்கிறேன், உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான். சரியா? இங்க வரும்போது இங்க நிக்குது. அவ்வளவுதான். 1000 times less. யார் கூட வந்தீங்க? வாங்க மேடம். கேமரா யாருக்கு கொடுங்க? கேமரா வந்து அவங்களுக்கு கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்க.
சித்ரா.
இது 1000 times less. மோந்துங்க, மோந்தவங்க மேலே வராதீங்க.
இந்தாங்க, இந்தா.
இது 1000 times less. அவங்க ஹீல் பண்ண போறாங்க, நீங்க பார்க்க போறீங்க. இது வலது கால் பாடமா? இடது கால்.
இடது கால்.
இடது கால்,
லெஃப்ட் லெக். வாங்க மேடம், போடுங்க. சக்தி கோலை எவ்வளோ சக்தி தேவைப்படுதோ அவ்வளோ சக்தி கொடுத்து எங்கள் கணவரோட
இடது கால்.
எந்த பாதத்தை சக்கரவை சரிநிலைப்படுத்த, குணப்படுத்தி சரிநிலைப்படுத்துங்க.
பாதச்சக்கரம்.
சொல்லுங்க. பின்னால் போங்க, பின்னால் போங்க, பின்னால் போங்க, நீங்க பின்னால் போங்க. அப்படி வைங்க. நான் சொல்லுங்க. 1 2. அவங்க சுத்த இது குறையுது, இது குறைஞ்சு போகுது. அவங்க சுத்துறாங்க, குறைஞ்சு போகுது, குறையுது, குறையுது, கரெக்டாக குறையுது, குறையுது, குறையுது. இதுவும் வந்து 10,000 times less. இதுவும் வந்து சொன்னேன்ல, இன்னும் குறையுது, இன்னும் குறையுது, இன்னும் குறையுது. கிட்ட வரைக்கும் போயிட்டேன். இப்போ 1 டைம் இங்கே நிற்குது. செய்யுங்க மேடம். இது தியரி, இது செய்ய தேவையில்லை. நீங்கள் ஓடி சுத்த வேண்டியதான். இதெல்லாம் நீங்கள் பண்ண தேவையில்லை சார். நான் ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டேன். கீழே போகுது, கீழே போயிட்டு கணக்கு இங்கே நிற்கிறோம். இதான் அதோட எனர்ஜி ஃபீல்டு. இங்கே இருக்கும். அதே மாதிரி வந்து நிற்கும். இப்போ நான் கேட்குறேன், வலி எப்படியா இருக்கு?
சூப்பர்.
அவ்வளோதான்.
இதான் அதோட தியரி. ஆனா நீங்க இதெல்லாம் பண்ண தேவையில்லை. 10 வருஷம் முன்னாடி நான் இதெல்லாம் கற்றுக் கொடுப்பேன். இப்போ ரொம்ப சிம்பிள். ஓன் எடுத்து சக்தி கோடு, எவ்வளோ சக்தி தேவைப்படுதோ அவ்வளோ சக்தி கொடுத்து என் கணவரை
இடது கால் பாதம்.
இடது கால் பாதத்தை சக்கராவை சரி குணப்படுத்தி சரி பண்ணுங்க.
சரிநிலை. சரிநிலை.
அவ்வளோதான். 1 2 3 4 5 1 2 3 4. அவன் எங்க வேணுமோ இருக்கலாம், சென்னையில் இருக்கலாம், கோயம்புத்தூர்ல இருக்கலாம், எங்க அங்கேயே நீங்க செய்ய வேண்டியதான். வலி போகும். இப்போ உங்களுக்கு இடம் தெரியல, ஏதோ ஒரு இடம் வலிக்குது, இங்கே வலிக்குது வச்சுக்கோமே, அந்த இடம் தொட்டு சக்தி கொடு, எவ்வளோ சக்தி தேவைப்படுதோ அவ்வளோ சக்தி கொடுத்து என் கணவர் எங்க தொடுறாரோ அந்த இடத்துல குணப்படுத்துங்க. இது பேங்க்ரேஸாக கூட இருக்கலாம், இது வந்து சிறு குடலாக இருக்கலாம், பெருக்குடலாக இருக்கலாம், பேங்க்ரேஸாக கூட இருக்கலாம். அந்த செய்ய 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 எனர்ஜி பிளாக் போய் வலி போகும். இதான் மேடம் தியரி, இதான் எனர்ஜி பாடி. புரியுதா மேடம்? போச்சு, வலி போச்சு, அங்கே நிப்பாட்டுறேன். ஆனால் திருப்பி வர வாய்ப்பு இருக்கு, நடக்க போறாரு. திருப்பி அந்த டைம்ல ஹீல் பண்ணி ஹீல் பண்ணாக்கா டக்குன்னு வலி போயிட்டு இனிமேல் வலி வராது. இதான் பிளாக்ஸ் இந்த எனர்ஜி ஃபீல்ட். அண்டர்ஸ்டாண்ட்? என்ன மேடம்? செல்ஃபாவே பண்ணலாம் மேடம். ஏன் கால பண்ணுங்க, பக்கத்துல கால பண்ணுங்க. ரொம்ப கஷ்டப்படுறாரு அவரு, பண்ணுங்க. தெரியாம பண்ணுங்க மேடம். தெரிஞ்சு பண்ணி அவன் பொண்டாட்டி வந்துடுவான். என் பொண்டாட்டி புருஷன் என்ன பண்றாங்க, அவர் நொண்டி நொண்டி நடக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு. சக்தி கோலி எவ்வளோ சக்தி தேவைப்படுதோ உங்க பக்கத்துல இருக்கிற காலை ஹீல் பண்ணி பாவம் ரொம்ப கஷ்டப்படுறாரு பண்ணுங்க. நாளைக்கு நல்லா நடப்பாரு. நல்லா இருக்கீங்களா? என்ன சார் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கம்மா. ஆனால் போயிடுவாரு, அவ்வளோதான். என்ன மேடம் சொல்லி கொடுக்குது? வைஃப் அன்பு கூட வரல மேடம். நீங்க போய் மாமியை ஹீல் பண்ணுங்க, அப்படியே ஐக்கியமா மாமியா மாமனாரா மாறி ஐக்கியமா ஆயிருங்க மேடம். மாமி வா மாமி, நான் ஹீல் பண்றேன் மாமி, என்னமோ பண்றேன், நல்லா வருது, அவ என்னமோ பண்றா, அடுத்து பண்றா. நாளைக்கு பாருங்க, அவங்க நல்லபடியா சொல்லுவா. எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி என்னமோ பண்ணா என் பையன் நல்லா போச்சு. இதான் நான் எதிர்பார்க்குறேன் மேடம். மாமியும் மாமியும் ஒன்னா இருக்கணும் மேடம். ஆமா இல்லையா? ஆமா இல்லையா மேடம்? இதெல்லாம் ஹீலிங் பண்ணுங்க, சிம்பிளா போயிடும். ஓகே சார், போச்சா? Very good, thank you. கை தட்டிக்கலாம் எல்லாம். இதானே வேற ஒண்ணும் இல்லை, இதானே I'm asking everyone to do. Finish. Simple, easy. இதுக்கு மேல I don't know sir. இது மேல ரொம்ப இது I don't know. அவன் போனாக்கா அவன் தைலம் கொடுப்பான், அப்புறம் ஆயுர்வேத மருந்து கொடுப்பான்.